பரிசுப் பெட்டி சின்னத்தை தங்களுக்கு பொதுச் சின்னமாக தேர்தல் ஆணையம் ஒதுக்கியதற்கு நன்றி தெரிவிப்பதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கட்சியின் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வெற்றிவேலுடன் நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பரிசு பெட்டி இல்லை, பரிசு பெட்டகம். இந்த சின்னம் மிக நீண்ட போராட்டம் நீங்களே சொன்னீங்க. தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக எங்களுக்கு சின்னம், பொது சின்னம் கொடுக்கக்கூடாதுன்னு எவ்வளோ வாதம் வைக்கணுமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க கடந்த 4-5 நாளாக. இதை தாண்டி உச்சநீதிமன்றம் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்து அதன் மூலம் இப்போது பொது சின்னம் கிடைத்திருக்கிறது. இந்த சின்னம் இந்த 3 நாள் வந்து பொதுமக்களை காக்க வைத்திருப்பது, பொதுமக்கள் அவங்க வந்து ஈகராக இருந்தாங்க, என்ன நடக்குது, என்ன நடக்குது, அந்த டிடிவி தினகரனுடைய அணிக்கு என்ன நடக்குது, என்ன அநியாயம் நடக்குதுன்னு மக்களை வந்து ஊடகங்கள் மூலியமாக இந்த டெல்லியில் நடந்த வாதம் இதெல்லாம் 3 நாளாகவே ஒரு மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக தான் தமிழ்நாட்டில் பார்க்கப்பட்டது. அந்த அந்த இன்றைக்கி அது அந்த பரிசு பெட்டகம் சின்னம் கொடுத்த உடனே மக்கள் ஈகராக பார்த்ததுனால அது ரீச் இப்போ ஏறக்குறைய வந்து ரீச்டு சின்னம் வந்து எங்களுக்கு இன்னும் எப்போ கொடுக்க போகிறாங்கன்றத ஒரு ஆங்ஸைட்டியை உருவாக்கி விட்டதே இந்த தேர்தல் ஆணையம் தான். அதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு நன்றி. ஆனால் இவ்வளோ நாள் எங்களை கஷ்டப்படுத்தி ஒரு பொது சின்னம் கிடைக்க விடாமல் தேர்தல் ஆணையம் ஒரு தனியான ஒரு சுயமான ஒரு அமைப்புன்னு நினச்சோம், இண்டிபெண்ட் பாடின்னு நினச்சோம். இல்லை, அது பாஜகவினோட அங்கம், அதிமுகவின ஒரு அங்கன்னு நிரூபிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துக்கு எங்கள் நன்றி.